ராம் ராம். பெரியவா சரணம். Periyavapuramத்தில் நடந்த ஒரு மிராக்கிளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம். மிராக்கிள் என்பதை விட பெரியவாவுடைய திருவிளையாடல், அதுதான் அழகான ஒரு தலைப்பு, அதுதான் பொருந்தும். பெரியவா நடத்திய ஒரு திருவிளையாடல், இதன் மூலிமா எனக்கு எனக்கு நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கா பெரியவா. இந்த திருவிளையாடலில் நிறைய விஷயங்களை எனக்கு பெரியவா தெளிவுபடுத்தியிருக்கா, புரிய வச்சிருக்கா. வேளச்சேரியில் இருக்கிற ஒரு அதிதீவிர பெரியவா பக்தை, அந்த மாமி Periyavapuramத்துக்கு சரஸ்வதியும் மகாலட்சுமியும் கும்பகோணத்துலேருந்து ஆர்டர் பண்ணி நமக்கு அனுப்புகிறாங்க. பெரியவா சரணம். சரஸ்வதி, இந்த சரஸ்வதி தான், இந்த ஸ்டாச்சு தான் அவங்க அனுப்புகிறாங்க. இந்த மகாலட்சுமி தாயாருடைய ஸ்டாச்சு அவங்க ஆர்டர் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த பார்சல் கும்பகோணத்துலேருந்து Periyavapuramத்தை Periyavapuramத்துக்கு வந்தது. அந்த பார்சல் நமக்கு Periyavapuramத்துக்கு வந்து தரிசனம் பண்ண டிவோட்டிஸ்க்கு தெரியும். நம்ம அன்னதானம் கொடுக்கறதுக்கு ஒரு டேபிள் இருக்குது. அந்த டேபிள் மேலே அவங்க பார்சல் இறக்கிட்டு போயிட்டா அந்த கொரியர். அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த பார்சல் இருந்தது. ஈவினிங் பட்டாச்சாரி மாமா வந்தா, மாமா வாங்கோ, இந்த பார்சலை பெரியவாளுக்கு முன்னாடி வச்சு நம்ம ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்சல், அவர் ஒரு பார்சல், நான் ஒரு பார்சல் அப்படியே தூக்கிட்டு வந்தோம். தூக்கிட்டு வந்து பெரியவாளுக்கு முன்னாடி, பெரியவா மாமி சரஸ்வதியும் தாயாரும் அனுப்பியிருக்கா, ரொம்ப நன்றி பெரியவா அப்படின்ட்டு பார்சலை ஓப்பன் பண்ணுறதுக்காக அவர் ஒரு நைஃப், நான் ஒரு நைஃப் வச்சுட்டு ஓப்பன் பண்ணுறோம். அப்போ அந்த சும்மா இருந்த பட்டாச்சாரி மனசில் பெரியவா ஒரு திருவிளையாடல் பண்ணுறார். பட்டாச்சாரி மாமா சொல்கிறார், யார்கிட்ட சரஸ்வதி வந்திருக்கா, யார்கிட்ட தாயார் வந்திருக்கா பார்த்துடலாம் அப்படின்னா. நான் சொன்னேன், தாயாரை நான் ரொம்ப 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 அதிதீவிர பக்தன், தாயார் என்கிட்ட தான் இருப்பா, பெரியவா பெரியவா என்கிட்ட தான் அந்த பார்சலை கொடுத்துருப்பா அப்படின்னு அடித்து சொல்லிவிட்டு ரெண்டு பேருக்கும் சும்மா ஒரு பார்சல் ஓப்பன் பண்ணுறதுல எப்படி ஒரு பெரியவா ஒரு திருவிளையாடல் பண்ணுறா பாருங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு பார்சலை ஓப்பன் பண்ணுறோம். நான் முக் நான் நான் முதல்லையா நீ முதல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு வேகம் எடுத்துருச்சு அந்த பார்சல் ஓப்பன் பண்ணுற அந்த ஒரு கான்செப்ட். நான் பிரிச்சுட்டு கையை விட்டுல கையில் வந்து வீணை வருது. பெரியவா, என்ன பெரியவா, என்கிட்ட தானே தாயார் வரணும், என்கிட்ட சரஸ்வதி வந்திருக்காளே பெரியவா அப்படின்ட்டு அந்த வேகம் குறைஞ்சிடுச்சு. உடனே அவர் பட்டாச்சாரி துள்ளி குதிக்கிறார். அப்படி என்கிட்ட தான் பாரு அப்போ சரஸ்வதி வந்திருக்கா, அப்படி என்கிட்ட தான் தாயார் வந்திருக்கா அப்படின்னு குதிக்கிறார்.
அப்புறம் என்னோடய வேகம் குறைஞ்சிருச்சு. அவர் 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 சாதாரணமாக அந்த பார்சலை பிரிச்சுட்டு எடுத்தால் அவரோட பார்சலில் சரஸ்வதி இருக்கா. வீணே இந்த பார்சல்லையும் தாயாரோட பார்சல்லையும் அங்கே சரஸ்வதி பார்சலில் வந்து அந்த சிறுவாட்சின்றது அந்த பின்னாடி பேக்ரவுண்டில் அந்த யூ மாதிரி இருக்கு இல்லையா, அது ரெண்டும் இந்த பேல வெயிட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பார்சலை அவள் மாற்றி வச்சுருக்கா. அப்புறம் நான் வேகமாக உள்ளேந்து எடுத்தால் என்னோடய பார்சலில் தாயார் வரா. இந்த திருவிளையாடலில் எனக்கு பெரியவா என்ன புரிய வைக்கிறான்னா, அதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எதிர் ரொம்ப நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சிருந்தோம்னா அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாது. அதனால் அந்த எதிர்பார்ப்புன்றத எப்போ வச்சுக்கூடாதுன்னு எனக்கு புரிய வைக்கிறா, தெளிய வைக்கிறா. ரெண்டாவது, எல்லா தெய்வங்களும் ஈக்குவல் அப்படின்றத தெளிவுபடுத்துகிறா, புரிய வைக்கிறா. மூணாவது, கல்வியும் செல்வமும் வீரமும் மூன்றும் ஒருத்தருக்கு வேண்டும்ன்றதையும் புரிய வைக்கிறா. இங்கே கல்வி கொடுப்பதற்கு சரஸ்வதியும், செல்வத்தை அள்ளி கொடுப்பதற்கு மகாலட்சுமியும், வீரத்தை அள்ளி கொடுப்பதற்கு மூலவரா பராசக்தி உட்கார்ந்திருக்கா நாகபாலா திரிபுர சுந்தரி. இந்த விஷயத்திலேருந்து என்ன புரியுதுன்னா, நிறைய விஷயங்களை எனக்கு பெரியவா எனக்கு பாடம் எடுத்துறா. ஆனால் பெரியவா இருந்தால் என்ன இருந்தாலும் சரஸ்வதி மேலே எனக்கு நூறு பர்சன்ட் அன்பு, நூற்றி ஒரு பர்சன்ட் தாயார் மேலே பெரியவா, மகாலட்சுமி மேலே பெரியவா, என்னை ஒன்றா அடிங்க பெரியவா. ராம் ராம் பெரியவாசனம். இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அத்தனை பிரார்த்தனையும் பெரியவா நிறைவேற்றி கொடுக்கணும். உங்களுக்கு கல்வியும் செல்வமும் வீரமும், வீரம் என்பது தேக ஆரோக்கியம், கல்வி என்பது குழந்தைகளுடைய படிப்பு எதிர்காலம், செல்வம் என்பது நல்ல வேலை அமைய வேண்டும், குடும்பத்துக்கு கணிசமான வருமானம் வர வேண்டும், எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு தேவையான அந்த செல்வம் கிடைக்கணும், திரவியம் கிடைக்கணும் அப்படின்னு பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். ராம் ராம், பெரியவா சரணம்.